மாமன்னர் கருணாகா
என்னை கேட்பதற்கு இந்த நாட்டில் யாரும்.
வராம்பார்.
யாரு யாரு யாரு
ஏய் ஏய் இரு இரு இரு.
அமெரிக்கா யாரு டேய்?
ஏய் புடிக்கிறா. அப்பா
யாரு யாரு?
அட பாவி, குடித்தான் நம்பித்தான் நாட்டை முதலத்துவ முடித்து விட்டேன்.
வேசியத்தா வேசி
ஏய் ஏய் அப்பா ஐயோ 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 அப்பா
இந்த அதிகாரம் நாசக்காரா அச்சையா
ஏய் ஏய்,
ஐயோ ஐயோ.
ஏய், என் தந்தையை கொன்றது யாரா டேய்?
என்னாச்சு என்னாச்சு? அடா பாவி, அடா பாவி, வலிக்கிறா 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 வலிக்கிறா.
ஏய் வலிக்குதுடா. ஏய் வலிக்குதுடா வலிக்குதுடா. ஏய் அடிப்பதற்காக பிறந்த மண்ணா.
யாரு யார்?
டேய் டேய் டேய், குடும்பம் அப்படி டேய்.
அப்ப நாங்க எங்களுக்கு அடி, எங்களுக்கு அடி தெரியாதா?
ஆமா, எங்க அப்பாவை கொன்றது யாரு? என்
யாரு பாப்பா?
பாவி.
தந்தைக்கு பாலில் விஷ வைத்து என் தந்தையை கொன்றது யாரா? என் நாட்டு இளவரசன் நானு.
ஏ நான் இல்ல நான் இல்ல
நானே தான் நானே தான் நானே தான்.
செய்யலாமா?
நானே தான்.
செய்யலாமா? செய்யலாமா?
அவன் உயிரோடு இருந்தால் நாட்டை நான் ஆள முடியும்.
இங்க வா. பொற்றாமர குலக்கரன் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
யார் உன் தங்கை?
சுகந்தி.
ஐயோ பியூட்டிஃபுல் ஃபிகர் ராம்பா.
சுகந்தி. ஆ
ஏ அவள் மீது ஞாபகம். அப்பா அச்சாம் பாடுறா. ஐயோ அப்பா
கும்பகர்ணா.
ஆ
அட பாவி, இங்க வாங்க.
என்ன
உன்னை தான் அடைவோம் என்று காத்து கொண்டே நிற்கிறேன். வந்து விட்டாயா?
பல்லா சொல்ல
கலாச்சாரம்?
நான் என்ன பண்ண சொல்ல? யாரு யார்?
நீதான். ஓ
அதெல்லாம் கிடையாது. நீ அவரு நீ அவங்க கலா என்னது என்ன
ஏய் அமெரிக்கா. ஏய் நான் நான் சேத்பட்டு வேண்டிய ஆளு நானு.
எங்க எதுக்கு சேத்துட்டு காலையில அஞ்சு மணிக்கு என்ன
உனக்கு தெரியாது அதை பற்றி.
பலூன் வைக்கிறதுக்கா?
பண்ணுவாங்க? பேப்பர் பொறுக்கிறோம்னா நீ?
பலூன் பலூன் வைக்கிறான்.
டேய், வாட்டர் பாட்டில் பொறுக்கிறோம்னா நீ?
ம் என்னை விட்டு விட்டு அப்பா அச்சா பாரா தோட மேல. ஐயோ ஏமா டேய் டேய்
செய்யலாமா செய்யலாமா? அம்மா சொல்லுங்க.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, பொம்பளை வேஷம் ஆடின மூணு பேர் எங்க இருக்கிறாங்க?
கொஞ்சம் அடிக்கலாமா அடிக்கூடா சொல்லுங்கம்மா. சொல்லு. காண காண போயிட்ட காண.
டேய் ஓனரை பிடிச்சி அடிடா பாரு என்ன நினைக்கிறேன்.
அட நாசக்காரா, இனிமேல் இந்த பூமியில உயிரோடு இருக்க இறந்து போ.
கேட்டா கேட்டா கேட்டா.
ஆ நண்பா, நீயும் நானுமா நண்பா, நீயும் நானுமா.
எதுக்கு இந்த பாட்டு?
நான் தனியா எதுக்கு மாட்டேன். நான் செத்து சுடுகாடு பண்ண சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ண போற?
ராத்திரில
பேயா வருவேன்,
பேயாவா?
பிசாசா வருவேன்.
பிசாசாவா?
உம்மால போட்டு அமுக்குவேன்.
எங்க அப்பா எங்க போயிருப்பாரு? ஐயோ ஐயோ ஆண்டவா, யார் செய்திருப்பார் இந்த செயலை?
ஏய்
டேய் டேய் டேய்,
டேய், நல்லவனோடு சே கூட்டு சேரணும்டா. டேய்,
எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
அவனோடு கூட்டு சேர்ந்து என்னதான்?
எப்படியா பையன் செத்து யமலோகம் போறான், சும்மா போறானா? கூடவே என்ன கூப்பிட்டு போறானே.
ஐயோ
காலகால இருறான், நான் செத்துறேன்டா. நாற்ப நாற்பதாயிரத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்க.
செத்துரு.
நம்மள சாவல நீ? டேய்
வாங்கின்னு போறீங்களே, சேர்த்து போட்டு தானே.
டேய் டேய், நீ போற அந்த தான் அந்த கூட்டு விட
மூணு பெரலு பெரலும்.
அவனா
உனக்கு முன்னாடி தேவிகாபுரத்துல நாங்க நாலு பெரலு பெரட்டுறோம். ஓட்டுற மூஞ்ச பார்க்க முடியல.
ஐ,
நீ முடிச்சுக்கிறது வாயில போய் பார்த்தேன். அம்மா அம்மா தான் குடிக்கிறான்னு தெரியல அம்மா. ஐயா, புயல் ஓய்ந்த பிறகு
ஐயா,
அமைதி நிலவியா தீரும்.
அமைதி பெட்டிக்காரங்க இல்லைங்க ஐயா, பிள்ளைங்க ஐயா, உங்கள் குடும்பம் ஒன்று சேர்ந்தாலும் சரியான நீதி வழங்கவில்லை என்பதற்காக இந்த நாட்டு மன்னர் அவர் ஆன்மா இறைவனோட பாதத்தை சேரவில்லை.
எங்க? ஆமா ஆமா ஐயா, சேரவில்லை.
உண்மைதான் ஐயா.
ஆகையால்
ஆகையால்
உன் தந்தையின் சமாதிக்கு சென்று
சென்று
இறந்த உன் தந்தைக்கு ஈமைக்கடன் செய்து
ரெண்டு மணிக்கு போட்டா பார்த்தோம்.
எல்லாம் வல்ல இறைவன் மோட்ச பதவியை அளிக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வணங்கி இறந்த உன் தந்தையின் ஆன்மா சாந்தி பெற செய்யுங்கள்.
வணங்கி
அப்பொழுதுதான் இந்த ஏழை தந்த சாபம் உங்கள் வாழ்க்கையிலே நிவர்த்தியாகும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா. ஈசா பரமேசா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. வாஜார் வாஜார் வராரு, எல்லாம் எழுந்து போங்க.
ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே. கடலே
மேல. ஓம் நமச்சிவாய். சம்போ மகாதேவா. சதவேல் பிற சூடி கழித்தவா
கடல் மேல் பிற கூலி கழித்தவன் சங்கரிக்க இடவன்
இளபாகம் அளித்தவன்
இடையில் புலி தோலை அணிந்தவன்
ரசலு
இடையில் புலி தோலை அணிந்தவன் இமயவர் கலிபுர திரிபுரம் எரித்தவன்
விளைவாகனன் என்பவனும் சிவமே.
சிவமே.
ஓம் நமச்சிவாயம்.
பிள்ளை கரிதனை அள்ளி புசித்தவன் பிரம்மசீரத்திலே கிள்ளி எறிந்தவன்.
பிள்ளைக்கரிதனை அள்ளி புசித்தவன், பிரம்மசீரத்தினை கிள்ளி எறிந்தவன்,
சொல்லு பரிகளை நிறைய படைத்தவன்,
கொள்ளும் பரிகளை நிறைய படைத்தவா
சொல்லு பரிகளை நிறைய படைத்தவன், துதித்திடும் அடியவன் அருளதை புரிந்தவன் பிள்ளை.
விளைவாகனன் என்பவனும் நானே. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே.
ஓ நமச்சிவாயே. ஓம் எனும் மந்திரத்தில் உட்பொருளாகி ஓங்கார ஒளிகான சக்திக்கு சமேதராகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புவலோகம் சுவலோகம் சனலோகம் மகாலோகம் சத்தியலோகம் சொல்லக்கூடிய மேலே ஏழு உலகம் அதலம் விதலம் தராதலம் ரசாதலம் மகாதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழே ஏழு உலகம் ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்து அண்டசம் ரூபசம் உற்பசம் பராசரம் சொல்லக்கூடிய நால் வகை யோனி ஏழு வகை தோற்றங்கள் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ கோடிகளை படைத்து அஜீவ கோடிகளுக்குள்ளே உள்ள புறம் நிறைந்து பசு என்பது உயிர், பதி என்பது கடவுள், ஆணவம் கண்மும் மாயை என்பது பாசம்.
பலி.
அப்பாசத்தை அடைந்தால்தான் ஆண்டவனுடைய பாத விந்தாரத்தை அடைய முடியும் என்பதற்காக நாமோ முக்கண் படைத்த ஈசராக சிவசக்தி சமேதராக காட்சி அளிக்கின்றோம். என்னை காணும் பக்தருக்கு ஓ நமச்சிவாய நமக.
ஹலோ, நேராவே நேரா வணக்கம். அந்த அட்சத அரிசி எடுத்துன்னு வாங்க. ஆமா.